ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ எங்கே இப்போ ரொம்ப நாள் சென்று வீடியோவில் வந்திருக்கேங்க. நான் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ரெண்டாவது வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனையால் நான் வீடியோ போடவே இல்லை. ஸோ இதுக்கு மேலே வீடியோ தொடர்ந்து போடுவேன்னு பார்க்குறேன். ஒவ்வொரு டைம் இப்படி தான் சொல்லிவிட்டு நான் வீடியோ சரியாக போடுறதே இல்லை. இதுக்கு மேலே முடிஞ்சால் கண்டிப்பாக தொடர்ந்து போடுவேன். என்னால் முடிஞ்ச வீடியோவை, எனக்கு தொ தெரிஞ்ச வீடியோவை நான் போடுவேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப நாள் சென்று அம்மா அப்பா வீட்டுக்கு போக போகிறேன். எங்கள் அம்மா அப்பா பார்க்க போகிறேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி போயிட்டு மனசெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் போயிட்டு அம்மா அப்பா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அப்படியே வெளியில் போகிற வேலையும் இருக்குது. நம்ம டெய்லருக்கு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. துணி நான் தைப்பேன். அந்த ஜாக்கெட்டுக்கெல்லாம் தைக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ தான் கிளம்புனேன். வேலையெல்லாம் வீட்டில் முடிச்சுட்டு கிளம்புனேன். பாப்பா வந்து மிஸ் ஆகிட்டா. அன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூல் போயிட்டா. இல்லாட்டி அவளும் வாரேன்னு சொன்னா, அம்மா என்னை வெளில கூட்டி போம்மா அப்படின்னா. சரி கொஞ்சம் அவள் இன்றைக்கி ஆனால் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவா. வந்தோடனே கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நம்ம தலைவர் விளையாண்டுட்டு இருக்கார் பாருங்க. ட்ரெஸ்ஸு போட வாடா, குளிச்சு விட்டு வாடானதுக்கு வரவே இல்லைங்க. அவன் சும்மாவே உட்காந்து விளையாடிக்கின்னு அந்த பவுட்ரு பொட்டு க்ரீமெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்படி விளையாண்டுட்டு இருக்கா பாருங்க. ஊருக்கு போக வாடானா கிளம்ப வரவே இல்லை. அதுக்கு முன்னே என்னைய இருக்க விடலை. சோப்பை எடுத்துகிட்டு குளிக்க அவன் தான் கூப்பிட்டா. கூப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி கிளம்ப அவன் வரவே இல்லை. பாலை வயிறு ஃபுல்லாக பாலை குடிச்சோடி படுக்க ஆரம்பிச்சிட்டார் தலைவர். ஸோ இன்றைக்கி ஒரு வழியாக அவனையும் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு கிளப்பிட்டேன். அவனுக்கு இன்னும் பவுடர் அடித்து பொட்டு வச்சா கிளம்புனா ரெடி ஆயிடுவான். நானும் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பொட்டு வச்சுட்டு கிளம்புனா அவ்வளோதான். போயிட்டு நடந்து தான் போனோம். வண்டி எதுவும் இல்லை, பஸ்ஸு எதுவும் இல்லை. இங்கேருந்து எங்கள் பஸ் ஸ்டாப்பு போக ஒரு கிலோமீட்ரு வரும். அங்கேருந்து திருப்பி அங்கிட்டு அம்மா அப்பா வீட்டுக்கு போய் தம்பியை வீட்டில் அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு போனாலும் போவேன் விராலிமலை, இல்லாட்டி தம்பியை கூட்டிகிட்டு போனாலும் போவேன். போயிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக இப்போ தாங்க கிளம்பி முடித்தேன். நான் கிளம்பி முடிக்கிறதுக்குள்ளே தம்பி தூங்கிட்டான் பாருங்கள். ஸோ தம்பியை தூக்கிட்டு நம்ம ஹேர் பேக் எடுத்துகிட்டு நடந்தால் போகணும். வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக புதையெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. ரொம்ப புதை, செம்ம புதைங்க. அந்த புதையிலெல்லாம் வரவே முடியல. பாம்பு இருந்து போட்டுருமோ என்னமோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஒரு வழியாக அன்றைக்கி காட்டு வழியாக தான் போயிட்டுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு வழியாக போனால் கொஞ்சம் ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ போக முடியாது. ஸோ காட்டு வழியாக தான் போகணும். இந்த அமேசான் காட்டையும் கடக்கணும். அடுத்து அமேசான் காட்டை பாருங்கள். பேக் கேமராவில் காமி பார்த்தீங்களா? இதாங்க அந்த அமேசான் காடு. இந்த அமேசான் காட்டை தாங்க கடந்து போகணும். எம்மாடி எப்படி எம்மாடி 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 பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா செம்ம புதைங்க.
ஏதாவது கிடந்துச்சு அவ்வளோதான். இல்லை தான் எல்லாமே குட்டி போட்டு அடை கிடக்கும் பாம்பு. இந்த மாதிரி புதையில தான் கிடக்கும். ஸோ போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்துட்டாலும் என்ன பண்ணுறது, இதானே போய் ஆகணும். நமக்கு இதை விட்டால் வேறு வழி கதி. இதனால் நம்ம கடவுள் நடக்க நல்ல கால் கை சுகத்தை கொடுத்தாரு நினச்சிட்டு பெருமையாக நினச்சிட்டு கடந்து செல்லணும். அப்படிதாங்க நினச்சிக்குவேன் நான். ஸோ போயிட்டே இருக்கேன். போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அமேசான் காட்டை விட்டு கடந்து வந்துட்டேங்க. இதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி. நடக்கிறதெல்லாம் சிரமப்படவே மாட்டேங்க. இந்த குட்டி செவரு தூக்கிட்டு நடக்கிறோமா, இங்கே பாருங்கள், இது கீழே ஒரு ஹேர் பேக். இந்த ஹேர் பேக்கு இவனுக்கு தீனி, ஸ்நாக்ஸு, சாப்பாடு, ட்ரெஸ்ஸு எல்லாம் அள்ளிக்கிட்டு நடந்து வாரமா. ஒரு கிலோமீட்டர் நடக்கணுங்க, கஷ்டமாக இருக்குது. அப்பாடி ஒரு வழியாக எங்கள் அம்மா வீட்டை வந்து அடைஞ்சிட்டேன். அம்மா நான் நடக்கிறேன்டா, நீ நடக்கல, நான் நடக்கிறேன். இவன் நடக்கிற மாதிரி சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ ஹாய் அம்மா. ஏ பார்த்தீங்களா, தெரியுதா? இதாங்க எங்கள் அம்மா வீடு. போய் வீட்டில் போய் பாப்பா ஆள் இருக்காங்களா இல்லையான்னு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தது வேஸ்ட் ஆயிரும். இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு நடந்து வந்தது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சிங்க. எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, அப்பா இல்லை, எல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டாங்க. பாருங்கள், எங்கள் வீடு இப்படி தான் இருக்குது. எங்கள் வீடு பாருங்கள், வெறுமனேன்னு விரிச்சோடி கிடக்குது. யாருமே இல்லை, ஆள் வீட்டில் இல்லை. ஆதிக்குட்டி உச்சா அடிச்சிட்டாரு, ஜட்டிலே உச்சா போயிட்டார் அவர். அவருக்கு வேலை அதாங்க. ஸோ நமக்காக நம்ம சைக்கிள் இங்கே இருக்குதுங்க. எனக்கு தெரியுது பார்த்தீங்களா, நம்ம சைக்கிளு நம்ம சைக்கிள் இங்கே இருக்குது. சைக்கிளை பார்த்தோன்னே தாங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கேருந்து இன்னும் தோட்டத்துக்கு ஒரு கிலோமீட்டர் நடக்கணும், அதனால் முடியலைங்க. இதுக்கு மேலே நம்ம சைக்கிளில் போயிடலாம். நம்ம புல்லட் இருக்குது. இனிமேல் நம்ம சைக்கிளில் ஆதியை பின்னாடி உட்கார வச்சு லைட்டாக ஒரு சாலை போட்டு பின்னாடி கட்டி விட்டு நம்மளை பிடிச்சிக்க சொன்னால் பிடிச்சிக்குவான், போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் போயிட்டு பார்க்கலாம். இது வந்து பைபாஸை பார்க்கவும் ஒரே சந்தோஷங்க. வண்டியெல்லாம் போகவும் ஒரே சந்தோஷம். சைக்கிளில் இல்லை, ஸோ சைக்கிள் கொஞ்சம் ரிப்பேருங்கனால தம்பி கொண்டு வந்து விட்டா பைபாஸில். என்னோடய தம்பி ஆதிக்குட்டிக்கு ரோட்டில் வண்டியை பார்க்கவும் ஒரே சந்தோஷம். எப்படி கையாட்டி என்ன சந்தோஷப்படுறான்னு தெரியுமாங்க. நானும் தோட்டத்துக்கு போயிட்டு பார்ப்போம். ஒரு வழியாக அமேசான் காட்டெல்லாம் கடந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. எங்கள் தோட்டத்துக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, எங்கள் அம்மா ஆட்டாம்புளிக்க பெருக்கிட்டு இருக்காங்க. ஆடெல்லாம் இன்னும் அவுக்கலை. ஆதி பார்த்தோன்னே ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்தோன்னே திகச்சிட்டார். ஆதி போகிறார், ஆட்டுக்குட்டியை பிடிக்க கிளம்பிடுவார்.
பார்த்தீங்களாங்க, ஒரு வழியாக நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். தோட்டத்தை பாருங்கள். எங்கள் வீட்லேயும் ஃபுல்லாகவே நெல் தான் எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுவார். வேறு எதுவும் நாங்கள் பண்ண மாட்டோம். எங்கள் காட்டுக்கு எங்கள் மண்ணுக்கு வந்துட்டு வேறு எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நெல் தான் பண்ணுவாங்க. ஸோ நெல் தான் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குங்க. அதனால் மெயினாக அதை தான் சூஸ் பண்ணி பண்ணுவாங்க. இன்னும் வந்து எங்கள் நெல்லுக்காடு வந்து பூட்டு இப்போ தாங்க பறியுது. முன்னே நட்டவங்களுக்கு விளைஞ்சிருச்சு. எங்கள் நெல்லுக்காடு வந்து இப்போ தான் பூட்டு பறியுது. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்களே, ஆதிக்குட்டியை வந்து கீழே இறக்கி விட்டேனாமா, அவனால் நடக்க முடியலையா. எவ்வளோ கோவம் தெரியுமாங்க, எவ்வளோ கோவமாக என்னைய கூப்பிட்றான் தெரியுமா. அவங்க வாய் போகிற போக்க பாருங்கள், எவ்வளோ கோவமாக என்னைய திட்டுறாங்க, ஒன்றுமே புரியலை. அவ்வளோ கோவமாக என்னைய திட்டு. பாருங்களேன், இது வந்து ஆட்டு சாணி உரங்க. அந்த குப்பைக்குழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குப்பைக்குழி. இந்த குப்பைக்குழியில் வந்துட்டு அம்மா வந்துட்டு பீக்கங்கொடி ரெண்டு ஊனி விட்டாங்க. அது பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த உரம் குப்பைக்காக அந்த சாண உரத்துக்காக எந்த அளவுக்கு படர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்க, காயும் பாருங்கள், எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு பாருங்கள். என்ன பயிர் இருப்பாங்க, காய் காப்போம். இங்கே பாரு, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். நிறையா காய் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, அங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு காய், அப்புறம் நிறைய காய் இருக்குங்க உள்ளெல்லாம். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய காயாக இருக்குங்க. பாருங்கள், உள்ளெல்லாம் நிறையா காய் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு காயை பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ காய். நாங்கள் வீட்டுக்கு காய் வாங்க வேண்டியதே இல்லைங்க, நிறையா உள்ள இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்போதான் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து நெல் வந்து வந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். இதெல்லாம் நெல்லோட பூ வந்துட்டு எப்படி அழகாக பூக்குது பாருங்கள். ஸோ அந்த கேமராவில் வந்து தெளிவாக தெரியலைங்க, இவ்வளோதான் தெரியுது. அழகாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாகவே. இது பார்த்தீங்களா, ஒரு வழியாக பாப்பாவும் வந்துட்டா. ஸோ பாப்பாவும் பன்னெண்டு மணி ஸ்கூல் விட்டு வந்துட்டா. இன்றைக்கி போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சுங்க, போக முடியலை. கொஞ்சம் அம்மா அப்பா நான் தோட்டத்துக்கு வந்தோடனே வெளில போயிட்டாங்க, அதனால் போக முடியலை. தம்பி பாத் இவளும் வந்துடுவா, பன்னெண்டு மணிக்கு இவளும் வந்துடுவா, இவளை பார்க்கணும், அதனால் போக முடியலை. கொஞ்சம் வெளில போகிற வேலை, மொபைல் ப்ராப்ளமாக தான் கொஞ்சம் வெளில போகணும். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், போக முடியலைங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு தோட்டத்தினாலும் கொஞ்சம் சுற்றி பார்த்தா மனசார இல்லை ரிலாக்ஸாக. பாப்பாவும் அம்மாச்சி வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டா. ஸோ பாப்பாவே ஒரு வழியாக கொண்டு வந்து காமிச்சிட்டு இன்றைக்கி அந்த வேலை ஒரு வேலை கொஞ்சம் முடிஞ்சுச்சுங்க. வந்தோம், சாப்பிட்டோம், ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசினோம், அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு பிரயோஜனம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு வேலைக்கும் ஆகலை. தம்பி தூங்கிட்டு இருக்கார் அவர் பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஊஞ்சல் கட்டி போட்டு அவர் ஊஞ்சலில் தூங்கிட்டு இருக்கார். ஆ எங்கள் வரப்பில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு வெண்டைக்காய் செடி நட்டு விட்ருக்காங்க எங்கள் அப்பா அம்மா. ஸோ இப்போ தான் புதுசாக பண்ணியிருக்காங்க.
ஸோ வந்துட்டு தோட்டத்தை தாங்க ஒரு முறை சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்களா ஃபுல்லாக வளைச்சி பச்சை. ஸோ பாப்பா ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா. அதனால் அப்படியே சுற்றி காமிச்சிட்டு பாப்பா இதெல்லாம் புதுசாக பார்த்துட்டு இந்த இதை பூட்டு பறிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு இது என்னம்மா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புது விதமாக கேட்டா. நல்லா இருக்காப்பா?
ம் பாய்.
பாய் சொல்லிடு. பார்த்துட்டு இப்போ கிளம்ப போகிறோம், வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். ஸோ விராலிமலை வந்து நாளைக்கு தான் போகணும், இன்றைக்கி வேலை ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்கிறீங்களா?
நான் சொல்லுவேன். ம்
பேசுங்க. ஸ்கூல் போயிட்டு வந்தாங்க அவங்க பன்னெண்டு மணிக்கு வந்து.
ஃபுல் போயிட்டு வந்து மழை வந்து மழை இதுக்கு வீட்டுக்கு போகிறோம்.
ஆமாம், வீட்டுக்கு போகிறோம். இவங்க வீடியோவில் பேச ஆ
அப்போ சட்டை எடுத்து வந்து சட்டை எடுத்து வந்து வீட்டுக்கு கலட்டி போட்டுருவோம் சட்டை.
ஆமாங்க, பாப்பாவுக்கு வந்து என்ன பேசணுங்கிறது வீடியோவில் தெரியலை. பட் இருந்தாலும் நான் வீடியோவில் பேசுகிறதுனால அவளுக்கு வீடியோவில் பேசணும் பேசணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்றா. இது பரவாயில்ல.
ஐயோ, புங்கலாமா?
ஐயோ அதெல்லாம் பிடுங்காதீங்க பாருங்கள், அதே பூவே பூவே பிடிச்சி பறிக்கிறாங்க. அந்த பாருங்கள், நெல் பூட்டில் இருக்கிற பூவை ஃபுல்லாகவே கொட்டி விட்டுறா. அதை கொட்டி விட்டோம்னா திரும்ப முளைக்காது, அதே பிடிச்சி கொட்டி விட்றா.
ஐயோ ஐயோ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோதான். இதை இதோட நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தேங்க, ஆனால் ஒன்றும் செட் ஆகலை. போக போகிறோம். பாய்.